தரணி இயக்கத்துல 2004ஆம் ஆண்டு வெளியான படம் கில்லி. இந்த படத்துல விஜய், trisha, prakashraj, Ashish Vidyarthi இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. தெலுங்கு படத்தின் ரீமேக்காக தமிழ்ல உருவாக்கப்பட்ட இந்த கில்லி திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. எப்ப பார்த்தாலும் சலிக்காத திரைப்படங்கள் வரிசையில கில்லி திரைப்படம் தனக்குன்னு இடத்தை பிடிச்சிருக்குன்னு கூறலாம். காதல், பாசம், கபடி, ஒருதலை காதல் என பரபரக்கும் திரைக்கதையை கொண்டு சுவாரஸ்யத்திற்கு பஞ்சமில்லாமல் கில்லி திரைப்படம் உருவாகிச்சு. இந்த படத்துல வர எல்லா பாடல்களும் மக்கள் மத்தியில மாஸ் ஹிட் கொடுத்துச்சு. அதுல இடம்பெற்ற கொக்கர கொக்கரகோ பாடலுக்கு இப்ப இருக்கிற 2K ஹிட்ஸ்களும் ரீல்ஸ் வைப் செஞ்சுட்டு வராங்க. இந்த பாடல் உருவானது எப்படி தெரியுமா? இதுக்கு ஒரு சுவாரஸ்ய கதையே இருக்கு. இந்த பாடலை எழுதியவர் யுகபாரதி. தெலுங்கு வெர்ஷன்ல செப்பவே சிறுகாலி என்ற மெல்லிசையாக வரும் இந்த பாடலை இசையமைப்பாளர் வித்யாசாகர் கில்லி படத்துல துள்ளல் இசையாக மாற்றினாரு. செப்பவே சிறுகாலி என்றாலே பொழுது விடிந்து விட்டது, நல்ல காலம் பிறந்து விட்டது என்ற அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை தரும் வகையில அந்த வார்த்தையை பயன்படுத்தி தெலுங்குல அந்த பாடலை உருவாக்கினார்களாம். கொக்கர கொக்கரகோ பாடலை மெட்டை ஹார்மோனிய பெட்டியை வச்சு வித்யாசாகர் கொண்டு வரவில்லை. இசை கூடத்திற்கு வெளியே உள்ள மேஜையை தட்டி அதற்கான மேட்டை கொண்டு வந்தாராம். அந்த மெட்டுக்கேற்ப தெலுங்கு பாடலின் அர்த்தத்தை உணர்ந்து யுகபாரதி சொன்ன வார்த்தை தான் அந்த கொக்கர கொக்கரகோ. விடியலை உணர்ந்த கோழி கூவும் அந்த ஒலியை வைத்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினாராம் யுகபாரதி. அப்படி உருவான இந்த கொக்கர கொக்கரகோ பாடல் இன்று இலசுகளை ஆட வச்சுட்டே இருக்குன்னு கூறலாம்.